பெண்களை நிர்வாணம் அந்த இதை குண்டுமணியை அள்ளி இறைக்கிறது, அதை போய் பிறக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தானுங்க இந்த முகலாய மன்னர்கள். எம்ஏ ஹிஸ்டரியில நான் படிச்ச படிப்பை வச்சு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
வந்து
இன்றைக்கு பாட புத்தகத்துல இருக்கு.
எந்த எம்ஏஎஸ்டி எடுங்க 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 எம்ஏஎஸ்டி.
இன்றைக்கு பாட புத்தகத்துல இருக்குங்க. நீங்க
எப்படின்னா திமுக பொறுத்தவரையும் அங்க ஒரு உருட்டு இங்க ஒரு உருட்டு.
துடிக்கிறீங்க. இங்க பாருங்க.
கேட்டா நாங்க பாருங்க சமூக நீதி. திமுகவை பொறுத்தவரையிலும் பாம்பு திங்கிற ஊருக்கு போனா நடுத்துண்டு எனக்கு வேணும்னு சொல்லி திங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு கதை திமுக. நாங்க இந்துக்களுக்கு எதிரியே இல்லை, சனாதனத்துக்கு எதிரி இல்லை. ஏதோ எங்களுடைய இளவரசர் உதயநிதி ஸ்டாலின் லூசுத்தனமா ஏதோ உலகிட்டாப்புல.
kuku seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவை சேர்ந்த முன்னோடி முனைவர் திரு காமாட்சி நாயுடு ஐயா அவர்களும், மேலும் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய தடா ரஹீம் அவர்களும் இணைந்திருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல முனைவர் காமாட்சி நாயுடு ஐயா, எப்பொழுதும் நீங்க வந்து பேசும்பொழுது எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி இது வந்து குறை சொல்லவே முடியாத ஆட்சி, இந்த 3 ஆண்டு காலம் ஆட்சி, 1000 ஆண்டு பேசும் 3 ஆண்டு ஆட்சி அப்படின்லாம் கூட உங்களுடைய திராவிட முதல்வரே பேசியிருக்காரு. அதுக்கெல்லாம் நீங்க வந்து பல முறை விளக்கம் கொடுத்து பேசியிருக்கீங்க. சனாதனத்திற்கு எதிராக திராவிடம் அப்படின்லாம் கூட பேசிட்டு வந்தோம். ஆனா நேற்று தினம் அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து ஒரு ஓப்பனா ஒரு புதுக்கோட்டையில ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இந்த சமூக நீதினா வந்து பெரியாருக்கு முன்னதாக, அண்ணா அவர்களுக்கு முன்னதாக, கலைஞர் அவர்களுக்கு முன்னதாக ராமரே வந்து செயல்படுத்திட்டாரு. இது இந்த திராவிட மாடல் என்பது ராமருடைய அந்த ஐடியாலஜி அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இது அப்பட்டமா வந்து நீங்க ஒரு ஒரு புறம் சனாதனத்தை ஒழிக்கணும், டெங்கு மலேரியா ஒழிக்கிற மாதிரி ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இங்க வந்து ராமரை வந்து நம்ம ப்ரொமோட் பண்றோமே, இந்துக்களுடைய அற்ப ஓட்டுகளுக்காக அப்படி கொள்கையை நம்ம மாத்தி பேசுறோமா?
ராமருங்கிற புனையப்பட்ட ஒரு கதை. ராமர் வாழ்ந்ததற்கான எந்த விதமான சாத்தியக்கூறும் இந்தியாவில் இல்லை. அப்படி ஒரு கதையை எழுதி அந்த கதை புனையப்பட்ட கதை. அந்த கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்களில் திறமையானவர் ராமன், அதுக்கு அடுத்தவர் நம்மளுடைய ராவணன், மூன்றாவது சீதை. சரியா? இவர்கள் மூன்று பேரை வைத்து தான் பின்னி பிணையப்பட்ட கதை. அதில் ஆஞ்சநேயர் என்ற ஒரு பாட்டும் உண்டு. சரியா? அந்த குரங்கை ஆஞ்சநேயர் என்ற பெயரை வைத்து அந்த குரங்கை அழைப்பது உண்டு. இவர்கள் நான்கு பேர்கள் சேர்ந்ததுதான் அந்த ராமாயண கதையினுடைய முழுவதும். சரியா? 40,000 மனைவிகள் வைத்திருந்தார் தசரத சக்கரவர்த்தி. 40,000 மனைவிகளை வைத்திருந்தார் தசரத சக்கரவர்த்தி. அது அப்ப இது வந்து புனையப்பட்ட கதையா தானே இருக்க முடியும். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் மக்கள் தொகையே அதிகமா இல்லாத காலத்துல எனக்கு தெரியும் 30,000 கோடி தான் இருந்தது. எப்படி 30 கோடி தான் இந்தியாவினுடைய மொத்த இதே இருந்தது எனக்கு தெரிய.
30 கோடியா?
அப்படி இருக்கும்போது அதுக்கு முன்னாடி திரோதயா யுகம், அந்த யுகம், இந்த யுகம்னு சொல்லி அந்த யுகத்துல போய் 40,000 பொண்டாட்டிய ஒருத்தன் கட்டி வாழ்ந்தான்னா எப்படி வாழ்ந்தான்? எத்தனை
முகலாய மன்னர்கள் ஆளும்போது 19 கோடி மக்கள் தொகை தான் இந்தியாவில் இருந்திருக்கு.
இந்தியாவில் இருந்திருக்கு, அவ்வளவுதான். ஸோ ஆகும்போது முகலாயர்கள் கூட இத்தனை பொண்டாட்டி கட்டிக்கல. என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குண்டுமணி அளவுக்கு தங்கங்களை உருட்டி சுற்றி கண்ணாடியை மாளிகையை கட்டி பெண்களை நிர்வாணம் அந்த இதை குண்டுமணியை அள்ளி இறைக்கிறது, அதை போய் பிறக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தானுங்க இந்த முஸ்லீம் மன்னர்கள் எல்லாம். சரியா? முகலாய மன்னர்கள், முஸ்லீம் இல்லை, முகலாய பாரசீகத்திலிருந்து வந்த முகலாய மன்னர்கள்.
அப்படியெல்லாம் தூக்கி அள்ளி வீசாதீங்க.
இல்லைங்க, ஹிஸ்ட்ரி சார், நான் தப்பு சொல்லலை, ஹிஸ்ட்ரி இருக்கு சார்.
கேளுங்க, ஹிஸ்டரின்றது என்னங்க? நான் இன்னைக்கு எழுதுறது புக்கு நாளைக்கு ஹிஸ்டரி ஆகும்.
இங்க பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
நீங்க எப்படி முகலாய மன்னர்களை வந்து நீங்க அப்படி சொல்றீங்க? எந்த முகலாய மன்னர் வந்து அப்படி தங்கத்தை உருட்டிட்டு அமல கொண்டியோட பொம்பளைங்களை ஆட விட்டு பார்த்தான்?
எனக்கு இங்க பாருங்க, ஷாஜகான், இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க,
சும்மா இருங்க, ஏதோ ஒண்ணு உருட்டாதீங்க.
இதெல்லாம் எம்ஏ ஹிஸ்டரியில நான் படிச்ச படிப்பை வச்சுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஏதோ ஒருத்தன் வந்து
இன்றைக்கு பாட புத்தகத்துல இருக்கு.
எந்த எம்ஏஎஸ்டி எடுங்க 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 எம்ஏஎஸ்டி
இன்றைக்கு பாட புத்தகத்துல இருக்குங்க. நீங்க என்ன எடுங்க, உடனே இங்க கையில இருக்கு, எடுத்து கொடுக்க.
அப்படின்னா அள்ளி விடுறதுக்கா?
அள்ளி விடலைங்க. இந்த பாருங்க, உடனே தப்பா எல்லாம் பேசக்கூடாது.
இப்போ அமைச்சர் பேசியிருக்காரு, அதுக்கு பதில சொல்லுங்க.
நான் உள்ளதைத்தான் நான் சொல்றேன்.
அமைச்சர் பேசியிருக்காரு, அதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் இங்க பாரு, நான் அமைச்சர் பேசுனதுக்கு பதில் சொல்றதுக்கு தான் அந்த கதைகளை சொல்லி வர்றேன், புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்னத்துக்கு அதுக்குள்ள துடிக்கிறீங்க?
அங்க அங்க எப்படின்னா திமுக பொறுத்தவரையும் அங்க ஒரு உருட்டு, இங்க ஒரு உருட்டு.
இங்க பாருங்க, சும்மா அதெல்லாம் இல்லை.
கேட்டா நாங்க பாருங்க சமூக நீதி.
நான் இதெல்லாம் நாங்க வந்து யாரையும் உருட்டலை, இதெல்லாம் உண்மை ஹிஸ்டரியில இருக்கு. அதனால ஹிஸ்டரியை தான் நான் சொன்னேன். ஆகையினால இப்படிப்பட்ட இதுகள் எல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம் இந்த நாட்டில். அன்றைக்கு இவர் தான் சொல்றாரு 19 கோடி மக்கள் தான் இந்த நாட்டிலே இருந்திருக்காங்கன்னு. ஸோ இன்னைக்கு வந்து இவங்க வந்து பேசுறாங்க, அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ராமர் பாலம் இருந்தது உண்மைதான் சொல்லி சொல்றானுங்க. இலங்கைக்கு ராமர் பாலம் இருந்தது உண்மைதாங்கிறான். அது சேது சமுத்திர திட்டத்துக்கு போச்சு.
சேது சமுத்திர திட்டத்துக்கு வந்து செய்ய முடியாம போச்சு.
அதனால இன்னைக்கு இந்த
அவர் எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சார் அப்படின்னு கூட உங்க கலைஞர் கேட்டார்.
கலைஞர் கேட்டாரியா, இன்னைக்கு இந்த சுப்பிரமணிய சாமி ஜெயலலிதா அம்மாவால 2400 கோடி ரூபாய்க்கு போட்ட ப்ராஜெக்ட் அது கடைசியில செலவு பண்ணி நாசமா போச்சு. இந்த இடத்த வந்து வெட்டும் போது சுப்ரீம் கோர்ட்ல போட்டு ஸ்டே வாங்கி போட்டாங்க, நடக்காம போச்சு. இதனால 720 கிலோமீட்டர் வந்து இன்னைக்கு சுத்தி சுத்தி வருது எல்லா கப்பலும். எல்லா கப்பலும் இலங்கை போய் தான் Tamil Nadu க்கு வரக்கூடிய கப்பல் எல்லாமே சென்னை துறைமுகம், தூத்துக்குடி துறைமுகத்துக்கோ வரக்கூடிய கப்பல்கள் எல்லாம் இலங்கை போய் தான் இங்க வரணுமே தவிர நேரடியா இங்க வர முடியாது. காரணம், இந்த சேது சமுத்திர திட்டத்தை நம்ம கருத்தா தான்.
அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். உங்க அமைச்சர் உங்க திராவிட இத்தனை ஆண்டு காலம் நம்ம திராவிடம் பேசிட்டு வர்றோம், அதெல்லாம் பிரேக் பண்ற விதமா போட்டு உடைச்சிருக்காரு. ராமர் தான் வந்து சமூக நீதி வந்து நிலைநாட்டியிருக்காரு அப்படின்னு பேசியிருக்காரு.
இல்லப்பா, அவரு இல்ல, அந்த காலத்துல வந்து அவர் வந்து நிறைய அந்த கதைகள்ல நீங்க படிச்சு பாருங்க, அவர் சொன்ன அந்த கதைகள்ல அந்த இதுல பிணையப்பட்டிருக்கும். எங்க அவர் ராமருடைய கதையில, அவருடைய வாழ்நாள்ல வாழ்ந்த கதையில பல்வேறு கதாபாத்திரங்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அந்த மக்களுக்கு அவர் செய்த சாதனைகள் அதெல்லாம் நிறைய புனையப்பட்டிருக்கும். அந்த புனையப்பட்ட செய்தி அவர் சொல்றார், அவ்வளவுதான்.
இல்ல ராமர் காலத்திலேயே வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் இருந்தாங்களா?
இல்ல அது எப்படி
அதையும் கேட்டுங்க.
இல்ல அதுல சொல்றான்ல சார், ஏகலைவன் யார் சார்? ஏகலைவன்கிறது யாரு?
தாழ்த்தப்பட்டவரா?
தாழ்த்தப்பட்டவர் சார். அதனாலதான் ஏகலைவனுக்கு இல்ல ஏகலைவன் தாழ்த்தப்பட்டவர்.
இல்லை, எனக்கு தெரியாது.
அதனாலதான் அவருக்கு வந்து வில்வித்தை கத்துக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி துரோணாச்சாரியர் மறுக்கிறாரு. இவர் என்ன பண்றாரு, அவரையே குருவா ஏத்துக்கிட்டு மறைவா இருந்து அதை அந்த கலையை கத்துக்கிறாரு. அவர் பசங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது மறைவுல இருந்து அந்த கதை கத்துக்கிறாரு. கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் போட்டி நடக்கும்போது இவர் ஜெயிக்கிறாரு. அப்ப எனக்கு உங்க நான் எப்படி இதை கத்துக்கிட்டேன்னு கேட்கும்போது துரோணாச்சாரியர்கிட்ட இவர் சொல்றாரு, ஏகலைவன் சொல்றாரு, உங்களை பார்த்து தான் நான் இதை கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்ப குரு தட்சணை என்ன கொடுக்க போறேன் அப்படின்னு கேட்டோடனே, நீங்க எதை கேட்டாலுமே நான் தர்றேம்மா, அப்போ உன் கட்டை விரலை கொடுன்னு சொல்லி கட்டை விரலை வாங்கிடுவாரு. சரியா? எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க அந்த காலத்துல.
இல்ல சார், இப்ப புனை சுருட்டுன்னு சொல்றீங்க, அந்த அது நடக்கவே இல்லை அந்த சம்பவம், நாங்க திராவிட கழகத்தினர் நான் ஏற்கவே இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்போ உங்க அமைச்சர் ஏன் அது மேற்கோள் காட்டணும்?
அந்த கதையில அன்னைக்கே வச்சுட்டானியா, அன்னைக்கே இந்த கதையில நாங்க இன்னைக்கு இருக்க திராவிட மாடல் ஆட்சியே அன்னைக்கே அந்த ஆட்சி நடந்த மாதிரி ஒரு கதையை, புனையப்பட்ட கதையை அன்னைக்கே கொண்டுட்டு வந்துட்டான்ல.
இல்ல பெரியாரோட
அதனால அந்த காலத்திலேயே இருக்குதுப்பா இந்த கதை, புனையப்பட்ட காலத்திலேயேன்னு சொல்றாரு. அதுல என்ன தப்பு இருக்கு?
சரி திரு தரராஜன் சார், நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவத்தை? அமைச்சர்
அண்ணனே பதில் சொல்லிட்டார் அழகா. அதாவது அமைச்சர் சொன்னது எவ்வளவு அயோக்கியத்தனன்றது அண்ணனே வந்து எடுத்து சொல்லிட்டாரு.
ஓ அயோக்கியத்தனம் அது.
அப்ப அண்ணன் சொன்னதுடைய வார்த்தைகளை வச்சு பாருங்க நீங்க. அதாவது எப்படின்னு சொன்னீங்கன்னா, ராமர் என்ற கதாபாத்திரம் பொய், அது ஒரு கதைக்காக எழுதுனது. இப்ப கதாபாத்திரம்னு சொன்னா ராவணன் எப்படி உண்மையான கதாபாத்திரம் ஆயிடும்? ஏன்னா இவங்க இப்போ சமீப காலமா என்ன பண்றாங்கன்னா, ராமர் என்றது கதாபாத்திரம் தான், அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணக்கூடிய இதே நபர்கள் தான் ராவணன் எங்களுடைய மூதாதையர்னு சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க. இது எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, இது ரொம்ப ஒரு வித்தியாசமா இருக்கு. ஏன்னா ரெண்டுமே ஒரே புத்தகத்தில் வரக்கூடிய ஒரு கதாபாத்திரங்கள் தான். அப்படிங்கும்போது ராமன் வந்து பொய்யாவும் ராவணன் உண்மையா எப்படி ஆக முடியாது இல்லைங்களா? இப்ப அண்ணன் சொல்றாங்க, அதாவது அந்த ராமாயணத்தில் வரக்கூடிய அந்த கதாபாத்திரங்கள் ஒவ்வொரு கதாபாத்திரங்கள் இருக்கு. அந்த கதாபாத்திரத்தின் அடிப்படையில் தான் ரகுபதி, அமைச்சர் ரகுபதி வந்து சொல்லி இருக்காரு. அதுல வந்து புனையப்பட்ட கதைகள் தான். அந்த புனையப்பட்ட கதைகள் அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்கன்னா, அப்ப அந்த புனையப்பட்ட கதைகள் அடிப்படையில் தான் இன்னைக்கு திமுக ஆட்சியில் புனையப்பட்ட ஒரு ஆட்சியா நடந்துட்டு வருதுன்றது தான் அண்ணனுடைய கருத்து.
ரெண்டாவது வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, திமுகவை பொறுத்தவரையிலும் அவங்க வந்து எந்த ஊருக்கு, அதாவது பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டு எனக்கு வேணும்னு சொல்லி திங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு கதை திமுக. எந்த இடத்துக்கு போகிறாங்களோ அங்கே மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பு என்ன இருக்கோ அதை ஏற்ற மாதிரி பேசிட்டு வரக்கூடிய ஒரு கூட்டம் தான் திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் உட்பட எல்லாருமே அப்படிதான். இன்னைக்கு முஸ்லீம் கல்யாணத்துக்கு போட்டோம், இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் கல்யாணத்தை நாங்கள் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு மற்றவங்களை விமர்சனம் பண்ணிட்டு வருவாங்க. மற்ற கல்யாணத்துக்கு போட்டோம், இதுதான் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு கல்யாணம்னுவாங்க. இது வந்து தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஆகையினால் தான் வந்து ரகுபதி வந்து இப்போ சொல்லியிருக்கக்கூடிய கருத்து என்னன்னா, பெரும்பான்மை மக்கள் ஆதரவு நமக்கு வேணும், நாங்கள் இந்துக்களுக்கு எதிரியே இல்லை, சனாதனத்துக்கு எதிரி இல்லை, ஏதோ எங்களுடைய இளவரசர் உதயநிதி ஸ்டாலின் லூசுத்தனமா ஏதோ உளறிட்டாப்புல, அதெல்லாம் மனசு வச்சுக்கிட்டு சரி இளவரசர் ஏதோ ஒன்று உளறிட்டாப்புல, லூஸ் தனன்றதை தவிர்த்துக்கலாம், ஏதோ ஒன்று உளறிட்டாரு, அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுட்டு எங்களுக்கு வருகின்ற 26 தேர்தல் ஓட்டு போடாமல் விட்டுறாதீங்க, நாங்களும் பாருங்க சனாதனம் பற்றி எல்லாம் பேசுகிறோம், ராமர் ஆட்சி தான் திராவிட மாடல் அரசுன்னு சொல்லி பேசுகிறோம் அப்படின்னு ஒரு பேசு பொருள் ஆக்குவதற்காகவே இவங்க பேசியிருக்காங்க.
இல்லை, இதெல்லாம் தவிர்க்கலாம். இல்ல, இது வாக்கு அரசியலுங்கிற ஒரே நோக்கத்திற்காக தான் அந்த மாதிரியான பேச்சை வெளிப்படுத்திருக்காரு சொல்றீங்க.
வேற என்ன
சரி, ஓகே. திரு காமாட்சி ஐயா, இப்ப நாமளும் பாக்குறோம், இப்போ கலைஞர் அவர்கள் காலத்துல இருந்தது வந்து ஹார்ட் கோரா இருந்துச்சு. ஆனா இதன் பிறகு திராவிட கொள்கைகள்லாம் வந்து நம்ம கை விட்டுட்டோமா? இப்போ குறிப்பா வந்து விநாயகர் சதுர்த்தியில கூட நம்ம வந்து வாழ்த்து சொல்றது கிடையாது. அது மாதிரியான பண்டிகைகள், விநாயகர் சதுர்த்தியா இருக்கட்டும், தீபாவளியா இருக்கட்டும். ஆனா இந்த போன வருடத்திற்கு அதுக்கு முந்தைய வருடம் விநாயகர் சதுர்த்தியில பாக்குறோம், அமைச்சர் உதயநிதி அவர்கள் விநாயகர் அந்த சிலையை வந்து போட்டோவா வச்சிருந்தார் தன்னுடைய எக்ஸ்தலத்துல. அப்போ நம்மளும் வந்து கொள்கை கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டு வர்றோமோ? பேரளவு மட்டும் பேசிக்கிட்டு நம்ம அந்த சனாதன தர்மத்தை ஒழிப்போம்னு வெளியே ஒரு மேடையில பிரச்சாரம் செஞ்சுட்டு நம்மளும் அதை ஃபாலோ பண்றோமோ?
கொள்கை ஏதுங்க? அண்ணாவோட முடிஞ்சுதுங்க.
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சனாதனம் என்பது வேற, சனாதனம் என்பது வேற, சாமி கும்பிடுவது என்பது வேறு.
அண்ணா சாகும்போதே திமுகவையும் பொழிச்சிட்டார்.
நீங்க சனாதனத்தையும் இறைவனை வணங்குவதையும் ரெண்டையும் போட்டு குழப்பிக்காதீங்க.
சரி, பண்டிகைகளுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கலாம்ல.
அது எங்க இஷ்டம், அதுக்கு நீ யாரு சொல்றதுக்கு? நீ யாரையா சொல்றதுக்கு?
நீங்க ஒரு அரசுக்கு வந்துட்டீங்க, திமுக சார்பில் சொல்ல வேண்டாம்.
பண்டிகைகளுக்கு பண்டிகை இங்க பாரு, அந்த இருப்பா, அந்த பண்டிகை என்ன பண்டிகை?
முதல்வர் வந்து எங்களுக்குமான முதல்வர், எல்லாருக்குமான முதல்வர்.
நராசுரனை வந்து அழிச்சு அவனை அதுக்காக கொண்டாடுன்னு ஒரு கொண்டாட்டம் தான் தீபாவளின்னு பறிச்சிருக்கான். சரியா? அது யாரு சொல்றான்? ராவணன்னு சொல்றான். ஸோ ராவணனை வந்து நராசுரனா அவங்க சித்தரிக்கிறானுங்க. நாங்க ராவணனை வந்து இலங்கையில தமிழனா நாங்க பாக்குறோம். ஒரு
எப்படிங்க நீங்க கதாபாத்திரம் போது அவனை தமிழனா எப்படி பார்ப்பீங்க, அவனை எப்படி திராவிடனா பார்ப்பீங்க?
எப்படியோ கதை தான், கதை தான், கதையா இருந்தாலும் அவன் இலங்கையில ஆண்ட மன்னனா இருக்கான்ல இலங்கேஸ்வரன்.
அப்ப கதை ஏன் நம்புறீங்க நீங்க? ஏதோ மக்கள் ஒரு
சார் என்ன சார் நீங்க சும்மா எதை சொன்னாலும் எய்த்து எய்த்து பாடிட்டு இருக்கீங்க. நான் பேச விட்டுட்டு அப்புறம் பேசுங்களேன். நான் உங்களை பேச வேண்டாம்னு சொல்ல, நான் பதில் சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்களேன். நான் பேசையில என்னை மறைச்சு மறைச்சு பேசுனீங்கன்னா நான் பேச வர்றது போயிடுமா இல்லையா?
இல்ல இந்த டேபிள் அடிச்சு, இந்த டேபிள் அடிச்சுட்டா
இங்க பாருங்க, நான் சொல்றதை கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க. நீங்க பேசல நான் அமைதியா இருக்கேன். நான் பேசல எது குறுக்க வர்றீங்க?
பொய்யா பேசுனீங்கன்னா எப்படிதான் கேட்க முடியும்?
நான் பொய்யா பேசுறேன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? எனக்கு அது உண்மை, உங்களுக்கு அது பொய்யா இருந்தா நீங்க காதை பொத்திக்கோங்க, அவ்வளவுதான். இல்ல நீங்க பதில் சொல்லுங்க, பொய்யா பேசினாருன்னு சொல்லுங்க. சோ புனையப்பட்ட கதையா இருந்தாலும் கூட இலங்கேஸ்வரனாக சித்தரிக்கப்பட்டவர் எங்களுடைய தமிழன் என்று சொல்லக்கூடிய ஒருவர், சரியா? அவரை பற்றி அவர் இறந்த தினத்தையும் இவங்கள் வந்து தீபாவளியா கொண்டாடுவதாக மக்கள் ஒரு மத்தியில ஒரு நகாசுரன்கிற ஒரு அரக்கனை அழித்ததாக, அவதான் ரெண்டாவது வந்து இலங்கேஸ்வரனையும் அவங்க வந்து நரகாசுரனா தான் சித்தரிச்சு அந்த கதையில வருது. ஆகவே தான் நாங்க தீபாவளிக்கு வாழ்த்துக்கள் சொல்றதில்லை.
ஓகே சார், இதே அளவுகோல ஒவ்வொரு பண்டிகைக்கும் நம்ம வைப்போம். கிறிஸ்தவர்கள் டிசம்பர் 25ஆம் தேதி இயேசு கிறிஸ்து பிறப்பை வந்து கொண்டாடுறாங்க, அதுக்கு நம்ம வாழ்த்து சொல்றோம். அப்ப அதையும் வந்து நம்ம கேள்விக்கு உட்படுத்தலாம்ல. கிறிஸ்தவர்கள் அவர்கள் வந்து தந்தை இல்லாமல் பிறந்தவர், தாய் வயிற்றுல வந்து ஒரு அதிசய குழந்தையா பிறந்தாங்கன்னு சொல்லி அவங்க மத வழிபாடு படி அவங்க நம்புறாங்க. அப்ப அதையும் நம்ம கேள்விக்கு உட்படுத்தி இனிமே வந்து இது வந்து புனை சுருட்டு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தவிர்த்துருவோமா?
தப்பா சொல்லாதீங்க, தப்பா சொல்லாதீங்க.
இனிமே கிறிஸ்துமஸ்க்கு
இல்ல இல்ல, அந்த அம்மா வந்து அவங்க வந்து அவருடைய அம்மா வயிற்றுல பிறக்கும் போது கணவன் மனைவியா தான் அவங்க எங்க இருங்க மாட்டுக்கொட்டையில பிறந்தாருன்னு சொல்றானா இல்ல இல்லையா?
கணவன் கிடையாது, கணவன் கிடையாது, மரியாளுக்கு கணவன் கிடையாது.
என்ன
அவங்க அதிசய குழந்தையாக பிறந்தார்கள் தான் வரலாறு. பைபிள்லயும் இருக்கு, குரான்லயும் இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நீங்க வைக்கக்கூடிய தீபாவளி வைக்கக்கூடிய அளவு போல கிறிஸ்தவ மதத்துக்கு நீங்க வைக்க தயாரா இருக்கீங்களா? நாளையில இருந்து நம்ம கிறிஸ்துமத்துக்கு வந்து நம்ம இனி சொல்லாம இருந்துருவோமா வாழ்த்து? இந்த அளவுகோலை வச்சு, இந்த பகுத்தறிவு அளவுகோலை வச்சு.
இப்ப எதுக்கு இவன் சுத்தி வர்றான்? நாளைக்கு வந்து பக்ரீத்துக்கும் இதுக்கும் நோம்புக்கும் வாழ்த்துக்கள் சொல்லாம இருக்கட்டும் அப்படின்னு சொல்றதுக்காக வர்றியா நீ?
இல்ல, நம்ம எல்லா அளவுகோலும் எல்லாருக்குமான முதல்வர், எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிட்டு போவோம்.
ஏய் இங்க பாரு, நாங்க எங்களுக்கு எது சரின்னு படுதோ அதைத்தான் செய்ய முடியும்.
அது நீங்க தாராளமா செய்யலாம். நீங்க திமுக தலைவராக இருந்தவரை, இப்பொழுது நீ அவர் Tamil Nadu இன் முதலமைச்சர், 9 கோடி மக்களுக்கும் அவர் முதல்வர்.
முதலமைச்சரா இருந்தாலும் அப்படித்தான், முதலமைச்சரா இருந்தாலும் அப்படித்தான், முதலமைச்சரா இல்லைனாலும் அப்படித்தான். முதலமைச்சரா இல்லாத போது சொல்லிட்டாரா? என்ன பேசுற நீ? எப்பயுமே ஒரே கொள்கை தான், புரிஞ்சுக்கோ. ஆகையினால எங்களுக்கு எது வேணுமோ எது வேணாமோ அதுதான்.
திமுகவை சார்ந்த அந்தந்த தொகுதியினுடைய எம்எல்ஏக்கள் சார்பில் எல்லாம் வந்து போஸ்டர் ஒட்டப்படுது. தீபாவளிக்கு வாழ்த்துக்களா இருக்கட்டும், விநாயகர்களுக்கு வாழ்த்துக்களா இருக்கட்டும்.
அதெல்லாம் இங்க பாரு,
அப்ப திமுகவோட கொள்கையெல்லாம் அவங்க எல்லாம் கைவிட்டுட்டாங்களா அந்தந்த எம்எல்ஏக்கள்?
இங்க
இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், கடந்த தீபாவளியில கூட எங்க தொகுதியான தா வேலு அவர்கள் வச்சாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில பல போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுச்சு அவர் சார்பாக.
கண்ணா இங்க பாருங்க, மக்களுக்கு என்ன விருப்பமோ அதை மக்கள் செஞ்சுக்கறலாம். அதுக்கு நாங்க தடை உத்தரவு போடல. நாங்க சொல்லலையே தவிர மக்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க. தீபாவளிக்கு அரசு விடுமுறை விடுது, தீபாவளிக்கு போனஸ் கொடுக்குது. அப்புறம் இதுக்கு மேல என்ன வேணும்?
போனஸ் இருக்குல்ல, தீபாவளி போனஸ் இருக்குல்ல, அப்ப அரசு தானே கொடுக்குது.
இல்ல அந்த மக்கள் வந்து வருத்தம் அடைய மாட்டாங்களா? இது எல்லாருக்குமான அரசு, நாம ஓட்டு போட்டு வந்து இவங்களை தேர்ந்தெடுத்தோம்.
அதெல்லாம் அதை பத்தி நீ முதல்ல கண்ணீர் வடிக்க வேணாம், வேற ஏதாவது சப்ஜெக்ட் இருந்தா போ.
சரி சார், நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு அளவுகோல் வைக்கிறாங்க, தீபாவளிக்கு நாங்க வாழ்த்து கூற மாட்டோம்னா அதுக்கு ஒரு அளவுகோல் வைக்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதான் அந்த அளவுக்குள்ள அந்த விஷயத்துக்குள்ள நான் வந்து ஆழமா அழுத்தமா போக முடியாது. அது ஒரு மத பிரச்சனையா ஏன்னா பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து இவன் பாய் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால தான் நான் வந்து அண்ணன் பேசும்போது அதை இலகுவாக என்னுடைய கண்டனத்துக்களை வந்து முன்பதிவு செஞ்சேன். ஏன்னா அது பிரமத கடவுள் விஷயங்களுக்குள்ள போகக்கூடாதுன்னு. ஆனா ரகுபதி பேசுனது பெரிய ஆச்சரியம் இல்லைன்றாங்க. ஏன்னு சொன்னா ஏற்கனவே முதல்வர் சொன்னார், எங்ககிட்ட வந்து 70 இந்துக்கள் என்பதே ஒரு கற்பனை சொல்லது, இந்துக்கள் என்பதே வந்து எப்படின்னு சொன்னா அது ஆங்கிலேயர்களால் சூட்டப்பட்ட பேரு அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதியை சொல்லியிருக்காரு. அப்படின்னு சொல்லும்போது அதே கருணாநிதியுடைய மகன் இன்றைய முதல்வர் வந்து எங்க கட்சியில 80 70% மேல இந்துக்கள் இருக்காங்கன்னு சொல்லி பிரச்சாரம் தேர்தல் பிரச்சாரத்துல வந்து பயன்படுத்தின வார்த்தைகள்லாம் நிறைய இருக்கு. அது மாதிரி நம்ம பேசணும் நிறைய இருக்கு. ஆனாலும் ரகுபதி பேசுனது நம்ம பெருசா பார்க்க முடியாது. ரகுபதி இல்லை, இன்னும் நிறைய அமைச்சர்கள் வந்து அந்த மாதிரி தேர்தலுக்காக வர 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 அவங்க வந்து எல்லா தரப்புக்குமான நம்ம கட்சி அப்படின்றத கொண்டு வர்றதுக்காக அவங்க இது போல பேசுவாங்க. இதை வந்து நம்ம தவிர்த்து தான் போகணும், வேற வழி இல்லை.
அதே போல திரு தடராயம் சார், இப்போ அண்மையில நேற்றைய தினம் நடந்த ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல ஒரு வைரல் ஆயிட்டு இருக்கிறத பாக்குறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கார்த்திக் என்ற ஒரு நபரை வந்து சாலையில அவரை வந்து சாதிய ரீதியில ஒரு ஏசி அவரை வந்து தாக்குதலுக்கும் முற்படுத்தியிருக்காரு. உங்களை போன்ற ஒரு குல்லா போட்ட ஒரு பாய் என்பவர், அவரு
இல்லை, உங்களை போன்ற குல்லா போட்டேன்னு சொன்னா குல்லா போட்டவங்கெல்லாம் அப்படி சொல்லாதீங்க.
ஒரு இஸ்லாமியர்,
ஒரு நபர் ஒரு இஸ்லாமியன்னு சொல்லுங்க, முஸ்லீம்னு சொல்லுங்க.
அவர் குல்லா போட்டு ஒரு சாதிய ரீதியில திட்டுறதை பார்க்கிறோம். இதை வந்து பல எல்லாரும் இடதுசாரிகள் உட்பட எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா,
இல்ல, இடதுசாரி அப்படின்றது இல்ல, நானும் எதிர்க்கணும், நீங்களும் எதிர்க்கணும். இதை வந்து நானும்
இது வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து சங்கித்தனம் இருக்கு. இது வந்து சிறுபான்மை என்றாலும் சிறுபான்மை சங்கி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன், நீ அப்படி எடுக்கிற, நீ போய் கண்டிக்கிற இல்ல, அந்த பெண்ணை காப்பாற்றணும், அந்த காதல் வலையில விடக்கூடாது நீ நினைக்கிற நாதாரி, அந்த அந்த பாயை தான் சொல்றேன், நாதாரி நீ ஏன்டா வீடியோ எடுத்து அதை எடுத்து சோசியல் மீடியால போடுற, நீ ஏன் போடுறேன்ற? நான் உன் வீட்டு பொண்ணா இருந்தா நீ போடுவியா? நீ யோகிய மாதிரி நீ தொப்பி போட்டுட்டு போய் யோகிய மயிறு மாதிரி அங்க போய் பேசிட்டு அவனை அந்த பையனை அடிக்கிறது, அந்த பையன் சாதியை சொல்லி நீ திட்டுறேன்னு சொல்லி திட்டுறது, இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே உன் வீட்டு பொண்ணு இதேமாதிரி அடுத்த பையன் கூட போயிருந்தா அந்த வீடியோ நீ கண்டிச்சு வீடியோ எடுத்து அதை சோசியல் மீடியாவில் நீ பரப்புவியா? நான் கேட்கிறேன். இது வந்து முஸ்லீம் செஞ்சாலும் சரி, இந்து செஞ்சாலும் சரி, கிறிஸ்தவன் செஞ்சாலும் சரி, தவறு தவறு தான் அது.
நீ இவனை கண்டிக்கிற அளவுக்கு அந்த பெண்ணை கண்டிக்க மாட்டேன்ற, அந்த அவங்க ரெண்டு பேரும் விரும்புறாங்க. அப்படி இருந்தாலும் நீ அதை கண்டிக்கலாம். அது வந்து எப்படின்னு சொன்னா, ஒரு பெற்றோர்கள் அது தன்னுடைய சாதியை சேர்ந்த, தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த, தன்னுடைய உறவினரா இருந்தா கூட காதலுக்கு சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிற காலத்துல இருக்காங்க, இன்னும் கூட இருக்காங்களா இல்லையா? பொருளாதார ரீதியா இவனுக்கு போய் நீ நம்ம அப்படியா நாதாரி இவன் பரதேசியாச்சா அப்படின்னு சொல்ற நிலைகள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த காதலுக்கு ஆதரிக்க மாட்டாங்க. அவங்க கூட இப்படி வீடியோ எடுத்து யாரும் வெளியேறது இல்லை. நீ ஏன் வீடியோ எடுத்து வெளியிட்ட? அப்போ உன்னை பெரிய ஒரு பயில்வான் முறை. அப்போ இவனாங்க செருப்பால் அடிக்கணுன்ற நான். தவறு தவறு தான், யார் செய்யும் தவறு தான். அது தொப்பி போட்டிருந்தாரு, தாடி வச்சிருந்தாருன்றதுக்காக உண்மையாயிடும் சரின்னு சொல்லிட்டு வாதாட முடியுமா?
அதே போல ஐயா கடந்து போங்க, இதெல்லாம் ஒரு கேள்வியா நீங்க முன்வைக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு சமூகத்துல அது வந்து ஒரு பேசு பொருள் ஆயிருக்கு இல்லையா? நம்ம வந்து விவாதிக்காம அது வந்து கடந்து போக கூடாது இல்லையா?
எங்க ஐடி விங்க பொறுத்த மட்டும் நாங்க வந்து தவறுன்னா நாங்க அதை தவற சுட்டி காட்டுவோம், கண்டிப்போம். அதனால எங்க ஐடி விங்க நீங்க குறை சொல்ற அளவுக்கு நீங்க வளர்ந்துடல.
சரி, ஓகே. முன்ன திரு தடராயம் சார் அவரே ஒத்துக்கிட்டாரு, ஐயா இது எங்க IT wing தான் தவறு செஞ்சா நான் தட்டி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல இல்ல, அதாவது அது இந்த முஸ்லீம்ன்றதுனால நீங்க இந்த கேள்வி எழுப்புனீங்க என்கிட்ட நீங்க இல்லையா? அதனால நான் பதில் சொல்லிட்டேன். அது வன்மையை கண்டிக்கக்கூடிய விஷயம். இவனால செருப்பால் அடிக்கணும், என்னை பொறுத்தவரை செருப்பால் அடிக்கணும். அது நீ வந்து அவ்வளோ உனக்கு சமூக சீர்திருத்தம், உனக்கு ஒரு சீர்திருத்தம் என்ன இருந்ததுன்னா நீங்க அந்த வீடியோவை எடுத்து வெளியிட்டு கூடாது.
ஓகே, பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனதுக்கு நன்றி.